sreeramajayam. ஸ்ரீராமனின் திருவடிகள் போற்றி போற்றி. இப்பொழுது கல்லை பெண்ணாக்கிய திருவடியை பற்றி பேச போகிறேன். விஸ்வாமித்திரர் வே வேல் விஸ்வாமித்திரர் யாக வளர்க்க வளர்ப்ப வளர்க்க போகிறாரு. அதற்காக ராமரையும் லக்ஷ்மணரையும் அழைத்து செல்கிறார். அப்பொழுது கா ராமரின் கால் தூசிப்பட்டு கல் பெண்ணாக உருவெடுத்தது. அந்த பெண் ராமபிரானை ராமபிரானை வணங்கி நின்றாள். அவள் பெயர் அகலிகை. அகலிகை என்பவள் கௌதம முனிவரின் மனைவி. அவள் மிக அழகாக இருப்பாள். கௌதம அகலிகை மீது இந்திரன் ஆசைப்பட்டான். விடுவதற்கு முன்றா முன்பதாக இந்திரன் கூவினான். அதை அறிந்த கௌதம முனிவர் நீராடச் சென்று விட்டார். இந்திரன் கௌதம முனிவர் வேடம் பூண்டு அகலிகையுடன் இன்பம் கண்டான். இதை அறிந்த கௌதம முனிவர் இந்திரனை பூனையாகவும் அகலிகையை கல்லாகவும் மாறு என்று சாபமிட்டார். அகலிகை அறிந்தும் அறியாமலும் தவறு செய்துவிட்டேன், எனக்கு எப்பொழுது சாப விமோச்சனம் நடக்கும் என்று கிடைக்கும் என்று கௌதம முனிவரை கேட்டார். அதற்கு கௌரவ முனிவர், தசரதன் மகனாகிய ராமன் இங்கு வரும் பொழுது கால் தூசிப்பட்டு நீ பெண்ணாக மாறுவாய், அப்பொழுதுதான் உனக்கு சாப விமோச்சனம் என்று சொல்லி கௌதம முனிவர் மறைந்து விட்டார். அதனால்தான் ராமரின் கால் தூசிப்பட்டவுடன் அந்த பெண் அந்த கல் பெண்ணாக மாறியது. முனிவர்கள் எல்லாம் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நடப்பதை தெரிந்து வைத்திருப்பார்கள். தெரிந்து வைத்திருப்பார் என்பது இந்த கதையின் மூலம் தெரியும். அகலிகை கோசலையை விட சிறந்த தாயாவாள். அகலிகை பல்லாயிரம் ஆண்டுகள் ராமனின் திருவடியை மனதில் நினைத்து துதித்து கொண்டிருப்பாள். அதனால்தான் தாய் என்ப அவர் கோசலையை விட முதல் தாய் வந்து அகலிகை. தாய் மேல் கால் படக்கூடாது என்பதனால் தூசி பட்டு எழுந்தாள் என்று கம்பர் வர்ணிக்கிறார். கம்பர் வர்ணிக்கிறார். கௌதம முனிவர் இமயமலையில் இருப்பார். ராமபிரான் கௌதம முனிவரை வர சொல்லி அகலியையும் கௌதம முனிவரையும் சேர்த்து வைப்பார். விஸ்வாமித்திரர் விஸ்வாமித்திரர் சற்று தள்ளி நின்று ராமரின் கைகளையும் கால்களையும் பார்த்து பார்த்து வர்ணிக்கிறார். இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கு எல்லாம் உய்வண்ணம் அன்றி மற்றுவோர் துயர் உறுவது உண்டோ, மைவண்ணத்து அரக்கி போல் மலைவண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன் கால்வண்ணம் இங்கு கண்டேன் என்று விஸ்வாமித்திரர் வர்ணிக்கிறார். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, ஜென்மமும் பாவமும் சிதைந்து போகுமே, ஜென்மமும் பாவமும் சிதைந்து போகுமே, மர மரணமும் மரணம் இன்றி போய் இம்மையே ராமா எனும் இரண்டு எழுத்துமே. ஸ்ரீராமஜெயம். இந்த வாய்ப்பளித்த வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி. ஸ்ரீராமஜெயம்.